என்னது, பிராக் லெஸ்னர் romanreigns மறுபடியும் ஃபேஸ் ஆஃப் பண்ண போகிறாங்களா? ஆமாங்க, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா wwe வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட royal rumble poster வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா romanreigns பிராக் லெஸ்னர் வந்து அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு ரூமர் இருந்துச்சுங்க, பிராக் லெஸ்னரும் ரோமன் ரெயின்ஸும் பார்த்தீங்கன்னா royal rumble மேட்ச்ல வந்து கம்பீட் பண்ண போகிறாங்க. ஏன் இவங்க ரெண்டு பேர் தான் கடைசி ரெண்டு ஆளாக இருப்பாங்க, ஏன் பிராக் லெஸ்னரை பீட் பண்ணி தான் romanreigns வந்து royal rumble வின் பண்ண போறான்னு சொல்லி ரூமர் கிடைச்சிருந்துங்க. அதுவும் சவுதி அரேபியாவில் நடக்குது. அங்கே வந்து ரோமன் ரெயின்ஸ்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இது மட்டும் நடந்தால் பயங்கரமான மூமெண்ட்டாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஜே லீ வந்து அவங்க ஃபர்ஸ்ட் royal rumble வந்து சண்டை போட போறாங்க. இது வரைக்கும் அவங்க royal rumble மேட்ச்ல கம்பீட் பண்ணதே இல்லை. ஸோ இதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் royal rumble. ஸோ அவங்களும் இந்த royal rumble வின் பண்ண போறாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கான ஸ்டோரி லைன் எப்படி wwe move பண்ண போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இந்த போஸ்டர் பார்க்கும்போது ஒரு ஹாப்பியான விஷயமும் இருக்கு, ஒரு சேடான விஷயமும் இருக்குங்க. ஹாப்பியான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ட்ரூ மேக்கின்டர் இந்த போஸ்டர்ல இருக்காரு. அதை நினச்சா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. ஏன்னா wwe கண்டிப்பா புஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் சேடான விஷயம் என்னடான்னு கேட்டிங்கன்னா எல்ஏ நைட் இந்த போஸ்டர்ல மிஸ் ஆறாருங்க. எல்ஏ நைட்டை ஒழுங்கா யூஸ் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் போஸ்டர்ல அவருக்கு இடம் கொடுத்துருக்கலாம். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோ இந்த royal rumble hundred percent return ஆக போறாருன்னு சொல்லி ரூமர்ஸ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா royal rumble ரிட்டர்ன் ஆக போறாருன்ற ஒரு ஹெவியான ரூமர் கிடைச்சிருக்கு. ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த royal rumble என்னென்ன மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா men's Royal Rumble, women's Royal Rumble and Cody Rhodes versus Drew மேக்கின்டருக்கான match நடக்க வாய்ப்பு இருக்குங்க அதிகமா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கான ரீமேட்ச் அங்கே நடக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. And Bron Breakker versus C M பங்கான rematch நடக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இந்த மேட்ச் நடக்கலனா மேபி உமன்ஸ் சாம்பியன்ஷிப்கான மேட்ச் வந்து wwe maybe எதனா ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.